அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம்லக்ஸ் jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கம்மன்பில அரசாங்கத்துக்கு கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்கின்றார் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ. ஜனாதிபதி நிதியத்தில் மோசடி, அனுர அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. இலங்கை அரசு நிகழ்த்தியது இனப்படுகொலை என கூறிய கனேடிய அரசிற்கு நன்றி தெரிவித்த ஸ்ரீதரன். மஹிந்த நாமலுக்கு உயிர் அச்சுறுத்தல், அனுர அரசு மீது பழிபோடும் மொட்டு கட்சி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தை தயாரிக்கும் அனுர அரசு. உடனடியாக நிறுத்துங்கள், ஜனாதிபதிக்கு மனோ எம்பி அவசர கடிதம். கத்தோலிக்க தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு. சவேந்திர சில்வா தொடர்பில் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசியலமைப்பு மற்றும் அது குறித்த சட்டம் தொடர்பில் நாம் முழுமையான புரிதலுடனேயே செயல்படுகின்றோம். எனவே உதய கம்மன்பில இது குறித்து அரசாங்கத்துக்கு கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கம்மன்பிலவின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டுமா? அரசியலமைப்பு தொடர்பிலும் அது தொடர்பான சட்டம் தொடர்பிலும் முழுமையாக புரிதலுடனேயே நாம் செயல்பட்டு வருகின்றோம். கம்மன்பிலவினர் செய்த சேவைகளின் பலனையே இன்று இந்த நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அவ்வாறானவர்களின் கருத்துகளுக்கு பதிலளித்து நேரத்தை வீணடிக்க நாம் விரும்பவில்லை. அவர் எமக்கு கற்றுக் கொடுக்கவும் தேவையில்லை என்றார். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்கில் நிதி பெற்றுள்ளமை முறையற்றதொரு செயல்பாடாகும். முறையான விசாரணைகள் மேற்கொண்டு நிதியை மீளப் பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். 2005 முதல் 2024 ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் விவரங்கள் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. உண்மையில் ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களின் மருத்துவ சிகிச்சைக்காக 1 முதல் 10 லட்சம் ரூபாய் வரையான நிதியை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இலங்கை மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான சாத்தியம் காணப்பட்ட போதிலும் ஒரு சிலர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல கோடி ரூபாவை பெற்றுக்கொண்டு வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஏழ்மை நிலையில் உள்ள மக்களின் நலன் கருதியே 1978ஆம் ஆண்டு ஜனாதிபதி நிதியம் ஸ்தாபிக்கப்பட்டது. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் கணக்கில் நிதி பெற்றுக் கொண்டுள்ளமை முற்றிலும் முறையற்றதொரு செயல்பாடாகும். ஒரு சில அரசியல்வாதிகளின் தவறான செயல்பாடுகளினால் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளின் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்களுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொண்டு அந்த நிதியை மீளப் பெறுவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார். இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கும் சர்வதேச அரங்கில் தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசினால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலை தான் என தொடர்ந்து கூறி அதற்கான நீதியையும் கோரி வரும் கனடிய அரசாங்கத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது நன்றியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். கனடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் கடந்த வாரம் அந்த நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கடந்த வார இறுதியில் கனடாவின் முடிவுக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கும் சர்வதேச அரங்கில் ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலைதான். இறுதிப் போரின் போது கொல்லப்பட்டோர் மற்றும் மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி தமக்கான ஆதரவை வெளிப்படுத்தி வரும் கனடாவுக்கு ஸ்ரீதரன் நன்றி தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது மகன் நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு பிரிவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ள நிலையில் வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பு அரசியல் பழிவாங்கலுக்காக நீக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்குவது ஒவ்வொரு பிரஜையினதும் கடமையாகும் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட ராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டமை முறையற்றதொரு செயல்பாடாகும். ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று பாதுகாப்பு ஏதுமின்றி மக்கள் மத்தியில் செல்வதற்கான சூழலை மஹிந்த ராஜபக்சவை ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை மறந்துவிடக் கூடாது. இராணுவத்தினர் தமது சொந்த ஊர்களுக்கு சவப்பெட்டியில் செல்லும் யுகத்தை மஹிந்த ராஜபக்சவே முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆகவே அவருக்கு பாதுகாப்பு வழங்குவது ஒவ்வொரு பிரஜைகளினதும் தலையாய கடமையாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையிலும் இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளமை இதனை அரசியல் பழிவாங்கலாகவே குறிப்பிட வேண்டும் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கான சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திங்களன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரட்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய குறித்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சட்டமாதிபரின் அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலம் அடுத்த மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுவை மீளப்பெறுவதற்கான தீர்மானத்துக்கு கடந்த 3ஆம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. ஆனால் தேர்தல் முறையில் எவ்வித மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும் அரசாங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரத்தினபுரி எகலியகொட மற்றும் சண்டர்லேண்ட் தோட்டத்தில் வசிக்கும் ஏழை மக்கள் தோட்ட நிர்வாகத்தால் வெளியேற்றப்பட்ட முயற்சிக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த தோட்டங்களில் வசிக்கும் மக்களை வெளியேறுமாறு முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். தோட்டங்களில் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த மக்கள் நிர்வாகத்தால் வெளியேற்றக்கூடாது என்பதையும் புதிய காணி உரிமை வழங்கும் முன் அங்கு வசிப்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் தடை உத்தரவை அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். மொடரன் ஸ்லோவரி என்று அடையாளம் காணப்பட்டுள்ள தற்போதைய அமைப்பை முற்றிலும் மாற்ற வேண்டும் எனவும் அழுத்தமாக கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தோட்டங்களில் வாழும் மக்கள் எக்காரணம் கொண்டும் தோட்ட நிர்வாகிகளால் வெளியேற்றப்படக்கூடாது என்ற அவசர தடை பணிப்புரையை தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி அறிவிக்க வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கத்தோலிக்க தேவாலயங்களின் பாதுகாப்பிற்காக 45,000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தியாவசியமான இடங்களுக்கு ராணுவ பாதுகாப்பை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு திறந்த வெளி பார்வையாளர்களை காணும் விசேட சந்தர்ப்பம் ஒன்றை வழங்குவதற்கு சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நத்தார் பண்டிகைக்காக 389 கைதிகளை விடுதலை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைத்துக் கொள்வதா என்பதை அரசாங்கம் இன்னும் முடிவு செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவியின் எதிர்காலம் குறித்து அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து கருத்துரைத்துள்ள அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அதனை தொடர்வதா அல்லது ஒழிப்பதா என்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். ஜெனரல் சில்வாவின் பதவிக்காலம் 2024 டிசம்பர் 31 முடிவடையும் என்றும் அரசாங்கம் இன்றும் எந்த விடயத்தில் ஆலோசித்து வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். ஜெனரல் சில்வா முதலில் 2022 ஜூன் 1ஆம் தேதியன்று பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் அவரின் பதவியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2024 இறுதி வரை நீடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.